ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைத்தால்தான் அதனுடைய மதிப்பும் அருமையும் சர்வ நிச்சயமாக இருந்தபடி இருக்கும். வரும் செவ்வாய் என்று உன் கரத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயம் நீ காத்திருந்ததன் பலனாக உன் கரங்களில் வந்து சேரும். தினம் தினம் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கி தவித்தபடி உன்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது அல்லவா? அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நான் நுழைந்திருப்பதால் தினம் தினம் ஏதோ ஒரு சந்தோஷத்தை உன் வாழ்க்கை அனுபவிக்கும்படி வழி செய்வேன். அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டால் எந்த ஒரு பலனையும் விரைவில் ஏற்படுத்திவிட முடியாது. ஆனால் அன்பை கையில் எடுத்துக்கொண்டால் மாற்றமானது வர தொடங்கிவிடும். அது உண்மையான அன்பாக இருக்க வேண்டும். போலியான அன்பு ஜெயிப்பது இல்லை. ஒரு விஷயம் நடத்தி கொள்ளப்பட வேண்டும் என்ற தேவைக்காக காட்டப்படக்கூடிய அன்பு என்பது நிலையானதாகவும் இருக்காது, அதற்கான பலனையும் பெறப்போவது இல்லை. ஆனால் எந்த இடத்தில் உண்மையான அன்பு காட்டப்படுகின்றதோ அந்த இடத்தில் மகிழ்ச்சி என்பது நிச்சயம் இருந்தபடிதான் இருக்கும். மாற்றத்தை அந்த அன்பால் கொண்டு வரவும் முடியும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உன்னுடைய வாழ்வில் கிடைக்கப் போகின்றது. நீ தேடி சென்ற ஒவ்வொன்றும் இனி தானாக நீ இருக்கும் இடம் தேடி உன்னை வந்து சேரும். மிகவும் பெருமைப்படக்கூடிய வாழ்க்கையை நீ வாழ்வாய். உன்னை விற்று இனி எதுவும் செல்லாது. உன்னுடனேயே இருந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிக்கு உட்படுத்தும். உன்னுடைய பாதை மிகவும் அழகான பாதை, தெளிவான பாதை, சுகங்கள் பல நிறைந்த பாதை. இந்த பாதையில் இருந்து ஒரு பொழுதும் உன்னுடைய பாத தடங்களை மாற்றி விடாதே, வேறு திசை நோக்கி சென்று விடாதே. இப்பொழுது நீ சென்று கொண்டிருக்கின்ற இந்த பாதை வெற்றிக்கான பாதையாக அமையும். ஒழுக்கம் உள்ளவனாக திகழ்கின்றாய், அறிவாளியாக இருக்கின்றாய். உன்னுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய கவலைகளை மட்டும் மறந்து நீ வாழ தொடங்கிவிட வேண்டும். எந்த ஒரு குழப்பத்திற்கும் உன்னுடைய மனதிற்குள் நீ அறவே இடம் கொடுக்கக்கூடாது. அச்சம் என்ற ஒன்றை உன் வாழ்விலிருந்து அறவே நீ தூக்கி போட வேண்டும். உனக்கான தனியான அடையாளத்தை நீ உருவாக்கி கொள்ள அனைத்து நிகழ்வுகளும் இனி நடக்கும். உன்னுடைய வளர்ச்சியின் அடையாளம் உனக்கான வெற்றியாக அமையும். என் அன்பு குழந்தையே, சமாதானம் அடைந்து அடைந்து மனதே நொந்து போய் இருக்கின்றது. சமாதானங்கள் மட்டுமே வாழ்க்கையாகி போய்விட்டது. ஆனால் நல்லது எதுவுமே இன்னும் கரத்தில் நடந்த பாடோ கிடைத்த பாடோ இல்லை என்று தானே யோசிக்கின்றாய். சமாதானப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் நிஜமாகவே நல்லதை நடத்தி கொடுப்பேன். வார்த்தைகளில் மட்டுமே ஆறுதல் கொடுப்பவன் அல்ல, வாழ்க்கையிலும் ஆறுதலை கொடுப்பவன் நான். உண்மையாக இருப்பவனுக்கு ஊரே பகையாகிதான் விடுகின்றது. பொய்யாக இருப்பவர்களை ஊரே கொண்டாடவும் செய்கின்றது. இந்த கலிகாலமானது நிரந்தரம் கிடையாது என் குழந்தையே.
உனக்குள் இருக்கும் நல்ல குணம் என்ன என்று எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்த அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ உண்மையாக இருப்பதற்கு பலனை நான் கொண்டு வந்தும் சேர்ப்பேன். நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என்று யோசித்து வாழ பழகு. உனக்கான சாதனை காலம் ஆரம்பமாகின்றது. சோதனை காலம் முடிந்தது. உன்னுடைய கண்ணீருக்கும் வேதனைக்கும் முற்றுப்புள்ளியை வைத்து விட்டேன். இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி உன்னுடைய மனதை நீ அமைதியாக வைத்துக்கொள். அமைதியை மட்டும் எப்பொழுதும் இழந்து விடாதே. அமைதி என்ற ஒன்றுதான் உன் வாழ்விற்கான நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஆயுதம். பிறரிடத்தில் குறைகளை தேடிக்கொண்டே இருந்தால் நிம்மதி என்பது இருக்காது. பிறரிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் மறந்து அவர்களோடு அன்போடு சகஜமாக வாழ பழக வேண்டும். அப்பொழுதுதான் நிம்மதியானது நிலைத்தும் இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.